இல்லை, அடிப்படையில் இந்த தேர்தலே வந்து ஒரு ஒன் சைடடான எலெக்ஷனாக தொடங்கியது. அப்படி தான் அது ஆரம்பித்தது. நாங்கள் வந்து நாடாளுமன்றத்திலேயே 400 இடங்கள் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு தான் தேர்தலை சந்திக்கிறோம். அது தேர்தலில் எது குறித்து கேட்டாலும் விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை, தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி கொடுக்கல, தென்னிந்தியாவை ஏன் வஞ்சிக்கிறீங்க, இது மல்யுத்த வீராங்கனைகள் பாலியல் குற்றச்சாட்டு, மணிப்பூர் விவகாரம், எது குறித்து கேட்டாலும் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து பண்ணிட்டீங்க, பட்டினி குறியீட்டில் பின்தங்கிட்டோம், பசித்த வயிறோடு இந்துக்கள் தூங்க போகிறாங்க, இப்படி எதை நீங்கள் சொன்னாலும் எப்படி இவங்க வந்து பதில் இல்லாத இடங்கள்லாம் பாரத் மாதா கே ஜேன்னு கோஷம் போட்டு அந்த இடத்த அமைதிப்படுத்திடுவாங்க. யாராவது ஒரு பத்திரிகையாளர் போய் கேள்வி கேட்குறாங்க, அந்த தலைவர்களால் பதில் சொல்ல முடியலன்னா பாரத் மாதா கி ஜேன்னு கத்துறது ஒரு அச்சுறுத்தலை உருவாக்கி அந்த இடத்தையே அவர்களுக்கு சாதகமாக மாற்றுவதை வழக்கமாக வைத்திருந்தார். அந்த மாதிரி தொடர்ந்து விவாதங்கள்லையும் எங்கேயுமே நீங்கள் இந்த கேள்வியை முன்வைக்கிறீங்க, அவருடைய தோல்விகள் குறித்து நாட்டினுடைய நிலை குறித்து கேள்வி எழுப்பினாலே நாங்கள் நாடாளுமன்றத்திலே 400 ஜெயிப்போம்னு சொல்லிட்டோம், நாடாளுமன்றத்திலே 400, அதாவது சட்ட திருத்தம் போட்டு இவங்க எழுதி வச்சுட்டு வந்த மாதிரி சங்கிகள் தொடர்ந்து எல்லா விவாதங்கள்லையும் எல்லா பொது வழிகள்லையும் பேசிட்டு இருந்தாங்க. அது சரியாக ஆரம்பிச்சிடுச்சு. மோடி சர்க்கார் அப்படிங்கிறது படிப்படியாக பாஜக சர்க்கார் ஆனிச்சு. ரெண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு மோடியே அது என்டிஏ கூட்டணிக்கான வாக்கு என்று பேச தொடங்கி விட்டார். ஒரு அரகன்ஸோட பீக்கில் இருந்தவங்க வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வடிந்து வருவதை பார்க்க முடியுது. இது ஒரு பக்கம். அடுத்தது, போன தேர்தல் வரைக்குமே கூட ஒரு ஒரு கடுமையான தேசியவாத அலை, ஊட்டப்பட்ட தேசியவாத அலை புல்வாமா அட்டாக்கு பிறகு அது வந்து ஒரு ஃபேக்டராக இருந்தது. அப்போ எதிர்க்கட்சிகளுடைய குரல்களை பொது வெளியில் கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்துச்சு. அவரவர் தனித்தனியாக பேசிகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எல்லோரும் சேர்ந்து ஒரு குரலாக பேசுகிறாங்க. தாலி அறுப்பு அப்படின்னு ஒரு பொய்யான விஷயத்தை வந்து மோடி பேசுகிறாருன்னா, இந்த பக்கம் தாலியை இழந்த குடும்பத்திலிருந்து வந்தவன் இந்த நாட்டுக்காகன்னு பிரியங்கா பேசுகிறார். அதே போல் புல்வாமா அட்டாக்கில் இழந்த தாலிகளுக்கு யார் காரணம்னு டிம்பிள் யாதவ் பேசுகிறார். இப்படி எல்லா வாய்ஸஸும் நீங்கள் ஒவ்வொரு பகுதிகளிலையும் இந்த பக்கம் தலைவருடைய குரல் வந்து பதிலடியாக வருகிறது, அந்த பக்கம் சேனாவினுடைய குரல் பதிலடியாக இருக்கிறது, மேற்கு வங்கத்தில் மம்தாவினுடைய குரல் பதிலடியாக இருக்கிறது, டெல்லியில் ஆம் ஆத்மியினுடைய குரல் பதிலடியாக இருக்கிறது. இது முதல் முறையாக அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். 2014லையும் கூட்டணி வலிமைன்னு பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு தான் கூட்டணி வலிமை இருந்துச்சு. 2019லையும் கூட்டணி வலிமைன்னு பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு தான் கூட்டணி வலிமை இருந்துச்சு. முதல் முறையாக கூட்டணி வலிமை இல்லாமல் அவர்கள் தேர்தலை சந்திக்கிறார்கள். எதிர்த்தரப்பு கூட்டணி வலுவாக இருக்கிறது. ஆனாலும் ஏன் இந்த அச்சம்ங்கிறது? இந்த தேர்தல் வந்து இந்த மேட்சை செட் பண்ணுறதும் ரூல்ஸை செட் பண்ணுறதும் பாஜகவாக இருக்கிறது, பிச்சை செட் பண்ணுறதும் பாஜகவாக இருக்கிறது, அம்பையரும் பாஜகவாக இருக்கிறார். அதுதான் அச்சமாக இருக்கிறது. எந்த தேர்தல்லையாவது, என்னை விட கூடுதலான அனுபவம் வாய்ந்தவர்கள் இங்கே இருப்பீங்க, எந்த தேர்தல்லையாவது, அதாவது பேலட் பேப்பரில் போட்டு கையால் எண்ணி கூட்டல் கணக்கை போட்டுட்டு இருந்த காலத்திலிருந்து நடந்த எந்த தேர்தல்லையாவது இத்தனை சதவீத வாக்கு பதிவாயிருக்கு, இவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கிறதுன்னு சொல்றதுக்கு 11 நாள் ஆயிருக்கா? முதற்கட்ட தேர்தல் நடந்து 11 நாள் கழிச்சு தான் எத்தனை சதவீத வாக்குங்கிறதே சொல்றீங்க அஃபிஷியலாக. இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட 15 நாட்களுக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த நிமிஷம் வரைக்கும் எவ்வளவு வாக்குகள் தொகுதி வாரியாக ஆண் வாக்காளர் பதிவானுச்சு, பெண் வாக்காளர் பதிவானுச்சுங்கிற தகவலை அதிகாரப்பூர்வமாக தேர்தல் ஆணையம் கொடுக்கல. இது ஒரு பக்கம். இன்னொன்று, ஏதாவது ஒரு தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட பேச்சாளரின் வெறுப்பு பேச்சுக்கு அந்த கட்சியினுடைய தலைமைக்கு நீங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பி பார்த்துருக்கீங்களா? மோடி ஒரு வெறுப்பு பேச்சை பேசுகிறாருன்னா மோடி என்கிற பெயரே இல்லாமல் மோடிக்கு கடிதம் அனுப்பாமல் நேரடியாக அந்த கட்சி தலைமைக்கு அனுப்புகிறாங்க. நீங்கள் நினைவு இருக்கலாம், இந்த ஃபஸ்ட்டு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கான ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒரு கேள்வி வருது, நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய வெறுப்பு பேச்சுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பீங்களான்ட்டு. அதை பாஸ் கூட சொல்லாமல் அந்த கொஸ்டினை அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு 3 தேர்தல் ஆணையர்களும் போனதை நம்ம பார்த்தோம். இது இந்த நாடு பார்த்தது. அப்போ அது ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் போல இருக்கு அப்படின்னு நாம் நினைச்சோம்னா, மோடி என்கிற பெயரை உச்சரிக்க கூட தேர்தல் ஆணையம் தயாரா இல்லை. மோடி என்கிற பெயரை தன்னுடைய நோட்டீஸில் எழுதுவதற்கு கூட தேர்தல் ஆணையம் தயாரா இல்லை. மோடிக்கு நோட்டீஸ் அனுப்ப கூட தேர்தல் ஆணையம் தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை பார்க்குறோம். இன்னொரு முக்கியமான விஷயம், ரஜோரிங்கிற தொகுதி காஷ்மீரில், அந்த தொகுதிக்கு பாஜகவால் கேண்டிடேட் போட முடியல, நாமினேஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கேண்டிடேட்டை இவங்க ஆதரிக்கணும். அந்த யாரை ஆதரிக்கிறதுங்கிறதுல இவங்களுக்கு முடிவெடுப்பதில் காலதாமதம் ஏற்படுது. உடனடியாக அங்கே வெதர் கண்டிஷன் பிரச்சனைன்னு சொல்லி பாஜகவும் இன்னும் பிற சின்ன சின்ன கட்சிகளும் இவர்களோடு அலைடாக இருக்கக்கூடிய கட்சிகளும் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை கொண்டு போய் லோக்கல் கவர்மெண்ட்ட, அதாவது ஆளுநரால் ஆளப்படக்கூடிய, துணைநிலை ஆளுநரால் ஆளப்படக்கூடிய, ஒன்றிய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தில் கொண்டு போய் இது குறித்து நீங்கள் கருத்து சொல்லுங்கன்னு தேர்தல் ஆணையம் கேட்குது. தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க வந்து ஆமாம் வெதர் ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனடியாக தேர்தலை 20 நாட்கள் தள்ளி போடுகிறார்கள். இப்போ பாஜகவுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணுங்கிறதுக்காக மற்ற கட்சிகள், காங்கிரஸோ அல்லது ஃபருக் அப்துல்லாவுடைய கட்சியோ முஸ்லிம் அவருடைய கட்சியோ வந்து அவங்க வந்து அந்த மாதிரி நிலைமை இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. ஆனால் பாஜகவுக்கு தேவைங்கிறது தேர்தலையே தள்ளி போடக்கூடிய ஒரு சூழலில் தேர்தல் ஆணையம் இருக்கிறது. அப்போ இந்த கேமை ஃபிக்ஸ் பண்ணுறது பாஜகவாக இருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய பிச்சை ஃபிக்ஸ் பண்ணுறது பாஜகவாக இருக்கிறது, அம்பையரும் பாஜகவாக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு அவலம் இருக்கிறது. அதனால தான் அந்த அச்சம். மற்றபடி இது வந்து ஒரு நம்பிக்கை குறைவுன்னு பார்க்க முடியாது, எச்சரிக்கை உணர்வுன்னு பார்க்கலாம். வெற்றியை பெற்றுக் கொடுக்கும்னு நம்பலை. ஏன்னா மக்கள் சக்தி எந்த ஆணையத்தை விடவும் பெருசு. அது டேமேஜ் கண்ட்ரோலுக்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறேன். அடி பலமான மரண அடியாக இல்லாமல் கொஞ்சம் காயங்கள் குறைவதற்கு உதவும் நம்புகிறேன்.